தனியா அனாதையா கஷ்டப்படும் போது நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கணுமா தொண்டையில சிக்கின மீன் முள்ளு மாதிரி நீங்க துப்பவும் முடியாம முழுங்கவும் முடியாம உங்களை அவஸ்தப்பட வைக்கல என் பேரு சுமத்தியே இல்லை வீட்டுக்கு தான் குடி வந்திருக்கேன் நீங்க எப்படி நிம்மதியா வாழ்ந்து பாக்குறேன் காயத்ரி காயத்ரிங்க கைத்ரி நான் என்ன சொல்ல போறீங்க ஏற்கனவே கல்யாணன விஷயம் எங்கட மறசிட்டீங்க எனக்கு தரோஹ பண்ணிட்டீங்களே ஐயோ गायत्री பத்தி எனக்கு சொல்றதுக்கு சந்தர்ப்ப கிடைக்கலையே பட் அடதுல சொல்ல வேண்டியதனே எங்க என்ன நீ சொல்லுட்டே என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிற என்ன பேசவே விடலையே போதே நீங்க என்ன சமாதானம் எதையும் கேட்கிற எனக்கு இப்ப இல்ல போங்க போங்க

ஐயோ எம்மா மாダイエットரே சீக்கிரம் வாம்மா என்ன காபாத்து பட்டுக்கு கொண்டு வந்தேன் எவன்டா நடுவுட்ல பந்த நம்ம பேராண்டி நீயா அவங்க கிட்ட என்ன கொஞ்சறீங்க டேய் வேற கிடைக்கல பால் எல்லாம் போச்சுல சரி சின்ன மம்மி வெல்ல தான் உள்ள விழுந்துருச்சு உன் சின்ன

என்னடா என்ன பண்ண சொல்ற போய் அவளை சமாதானப்படுத்த போயத்ரி அடிச்சுட்டேன் அது எனக்கு வராது நீ அந்த சின்ன பையன் அடிச்சிட்டியா அதனாலதான் இல்ல

எதுக்காக மறுபடியும் வந்து நம்ம நிம்மதியை கெடுக்கிறா எங்க அப்பா அம்மாவெல்லாம் பாக்கச்சுக்கிட்டு நீங்க தான் கதின்னு உங்களை நம்பி வந்தா நீங்களும் என்ன நான் எங்க போட்டோம் நான் ஏமா உன்னை வெறுக்கிறேன் என்ன காயத்ரி நீ இந்த பாரு நடந்தது என்னன்னு தெரிஞ்சாதான் நீ என்ன புரிஞ்சுக்குவ சுமதி வேற யாரும் இல்ல என்னோட சொந்த அத்த பொண்ணு சின்ன வயசுல இருந்து செல்லம்மா வளர்ந்துட்டா கொஞ்சம் பிடிவாதம் ஜாஸ்தி எங்க அப்பாவோட கட்டாயத்துல அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்

என் புள்ள அப்படி எல்லாம் குடுக்காம இருக்க மாட்டானே தம்பி சிவராமா ஆ இங்க வா இந்த வந்து என்னன்னு கேளு ஏன் இவங்கள வீட்டுக்கு வந்திருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் என்ன பாக்கியே குடுக்கலையாமே இல்லையே போன வாரமே சுமதி சம்பள பண்ணலாம் எல்லாம் குடுத்துட்டேன் உங்ககிட்ட குடுக்கலாம் இல்லையாப்பா சுமதி சுமதி ஏன் கத்துறீங்க வர என்ன விஷயம் சம்பளம் பண்ண ஏழாயிரம் ரூபாய் குடுத்தன ஓ அந்த படத்துல தான் நான் இந்த பட்டு புடவையே நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க என்னம்மா விளையாடுறிய மாசானா ஆறாயிரம் ரூபாய் அவங்களை செட்டில் பண்ணும் இல்லையா அதை விட்டுட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேங்கிற கட்ட பொண்டாட்டி ஒரு புடவை வாங்குறதுக்கு கூட உரிமை இல்லையா அது என்கிட்ட சொல்லிதான் நான் வாங்கி கொடுத்துருப்பேன் அதை விட்டுட்டு அவங்க வீடு தேடி வந்து பணம் கேக்குற அளவுக்கு பண்ணிட்டியே அசிங்கமா இல்ல அசிங்கம்மா யார் பண்றதா அசிங்கம் நீங்க பண்றதா அசிங்கம் பொண்டாட்டியே கடைக்காரங்க முன்னாடி நிக்க வச்சு அசிங்கப்படுத்துறீங்களே நீதான் அசிங்கம் உங்க குடும்பம் தான் அசிங்கம் இப்போ இதை விடுங்க அதானே வேணும் அந்த புடவை எடுத்துக்கங்க போங்க போங்க வெளியே போதுமா இல்ல இதை கொடுங்க